லடாக் வன்முறையின் பின்னணி என்ன?
இது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு கலவரம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுல காங்கிரசினுடைய பங்கும் இருக்கிறது என்பதே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இதை பார்க்க வேண்டியது. அப்பர்லே வார்டுல இருக்கக்கூடிய பிஜேபி அலுவலகத்தை எரித்தது இன்னைக்கு அந்த பகுதியினுடைய காங்கிரஸ் கவுன்சிலர் என்ற வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு வெளிவந்திருக்கிறது. அது மட்டுமல்லாம இந்த போராட்டத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய வாங்சுக் ஜென்னிசட் அதே போல அரேப் ஸ்பிரிங் ஸ்டைல்ல புரொட்டஸ்ட் இருக்க வேண்டும் என்று அவர் பேசிய வீடியோக்கள் வெளிவந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த போராட்டத்துல கலந்து கொள்ளக்கூடியவர்கள் மாஸ்க் அணிந்து வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு பிஜேபி வெளியிட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதனால இந்த போராட்டம் என்பது ஏதோ ஒரு சாதாரணமான ஒரு திடீரென்று மக்களுக்கு வெடித்த ஒரு கோபத்தினால் ஏற்பட்டது கிடையாது. நேபாள மாதிரியான ஒரு ஸ்திரமற்ற தன்மையை இங்கு உருவாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிடப்பட்ட ஒரு கலவரமாகவே பார்க்க வேண்டும். இது லடாக்கினுடைய வன்முறை என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. இன்னைக்கு இதை பொறுத்த வரைக்கும் எதிரி நாடுகளினுடைய ஒரு சூழ்ச்சியின் அங்கமாகத்தான் எதிர்பார்க்க வேண்டும். அமெரிக்கா ஏற்கனவே இது போன்ற பல போராட்டங்களை நம் நாட்டுக்குள் ஏற்படுத்த முயற்சிக்கும், அதற்கு ஆதரவாக காங்கிரஸ் இருக்கும் என்பது நாம் ஸ்ரீ டிவியில் அடிக்கடி சொல்லி வந்து கொள்ள விஷயம்தான். அதனுடைய ஒரு விஷயமாகத்தான் இதை பார்க்கிறேன்.